ரொம்ப முக்கியமானது, இந்த பாவத்தினால் உண்டாகிற தண்டனையிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கிட்டாரு உண்மை. இப்போ விடுதலை ஆக்கிட்டு நம்மளை இப்போ என்னவா ஆக்கியிருக்கிறாருன்னா, இந்த அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது மட்டும் படிங்க. இப்போ நாம வேற யாராலையும் நடத்தப்படக்கூடியவர்களாக இல்லை. நம்ம இப்போ வேற யாராலும் வேற எதுவாலும் நடத்தப்படக்கூடியவர்களாக இல்லை. இப்போது நான் யாருக்கும் கட்டுப்பட்டு நடந்தே ஆக வேண்டும் என்கிற பிறருடைய கட்டாயத்திற்குள்ளும் கட்டுகளுக்குள்ளும் அடிமைத்தனத்திற்குள்ளும் இல்லை. அப்படி ஆக்கியிருக்காரு நம்ம. ஹலோ, நம்ம ரகமே வேற. சொல்லுங்க, நம்ம ரகமே வேற. இப்படி சொல்றாங்க. நம்ம யாருன்னா இப்போ நம்மளை கண்ட்ரோல் பண்ண யாருமே இல்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க, இல்லைங்க அவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி என்னை வந்து இப்படி நடத்துறாரு. ஹலோ, இப்போ நீங்கள் நானும் ஆபிரகாமுடைய குமாரர் குமாரத்தி கிறிஸ்துவின் மூலமாக நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம்னு என்ன அர்த்தம்? நம்மளை சுயாதீனமாக்கியிருக்காங்க. சொல்லுங்க, சுயாதீனம். சுயாதீனம்னு என்னது? சுயாதீனம்னு என்னது? சிம்பிள், சுயமா முடிவெடுக்கிறவர்கள். ஆமென். சொல்லுங்க, சுயமா முடிவெடுக்கிறவன். சொல்லுங்க, நான் சுயமா முடிவெடுக்கிறாள். சத்தமா சொல்லுங்க, நான் சுயமா முடிவெடுக்கிறாள். சொல்லுங்க, நான் சுயமா முடிவெடுக்கிறாள். ஆமென். நான் என்ன சுயமா முடிவெடுக்கிறேன்? பிள்ளையா கார்த்தி, நான் சுயமா முடிவெடுக்கிறேன் அப்படின்னா எங்க அப்பாவை மீறி அப்படி இல்லை, நான் சுயமா முடிவெடுக்கிறேன். எந்த பாவம் வந்து என்ன வேற எந்த நபர் வந்து என்னை முடிவெடுக்க கட்டாயப்படுத்தினா கூட நான் சுயமா முடிவெடுக்கிறேன். எங்க அப்பா சொல்லாம நான் செய்ய மாட்டேன். கைத்தட்டி ஒரு ஆமேன், கைத்தட்டி ஒரு ஆமேன். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? எங்க அப்பா சொல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன். சுயமா முடிவெடுக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன தேவைன்னு எங்க அப்பாவுக்கு தெரியும். என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னை எதுவும் கண்ட்ரோல் சொல்லுங்க, என்னை யாரும் எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நான் யாருக்கு கட்டுப்பட்டு நடந்தே ஆகணுன்ற கட்டுக்குள்ளெல்லாம் இல்லை, கட்டாயத்துக்குள்ளெல்லாம் இல்லை, அடிமைத்தனத்துக்குள்ளெல்லாம் இல்லை. ஏன் இது போடுறோம்னா, நிறைய பேர் பாவம் செய்வதற்கு காரணமாக இருப்பது இல்லைங்க, இது என்னை கண்ட்ரோல் பண்ணுது, இந்த பொருள் என்னை கண்ட்ரோல் பண்ணுது, இந்த பிசாசு என்னை கண்ட்ரோல் பண்ணுறான், இந்த ஃப்ரெண்டால தான் நான் இப்படி கெட்டு குட்டிச்சவரான. கர்த்தர் விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்களை அப்படி ஆக்கலை. நீங்கள் நான் ஆபிரகாமுடைய சந்ததி என்னவா இருக்கிறோம்? சுயமா முடிவு எடுக்கிறவங்களா. சொல்லுங்க, சுயமா முடிவு எடுக்கிறவங்களா. சொல்லுங்க, நான் ஆவிக்குரியவன், சுயமா முடிவு எடுக்கிறேன். நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையிலானது. என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. யாருடைய கண்ட்ரோல்லையும் நான் இல்லை. நான் ஆபிரகாமுடைய குமாரத்தி. நல்லா கவனிங்க. போன வாரம் வரைக்கும் இங்க யூதர் ஜெபாலய தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்தான். அந்த கட்டு, அந்த சாஸ்திரம், சங்க சம்பிரதாயம், அந்த ஒரு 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 கோடு, அதுலயே தான் இருந்தான். போவா அந்த இடத்துல இன்னும் உட்காருவா, அவ்வளவுதான். இப்படியே இருந்தான். இயேசு ஒருத்தர் உள்ள வரும்போது அவர் அழைக்கிறார். அழைத்த உடனே அவள் ஐயா ஜெபாலய தலைவர் யவீரு இருக்கிறீரா? இந்த ஒருத்தர் புதுசா வந்து கூப்பிடுறாரு, எந்திரிச்சு போட்டுமான்னு கேட்கல. அதான் சொல்ல வரேன். நான் எந்திரிச்சு போட்டுமா கேட்கல. உட்கார்ந்து இருக்கிறவா இயேசு கூப்பிட்ட உடனே ஒரு முடிவு எடுக்கிறா. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஒரு முடிவு எடுக்கிறா. அவள் எடுத்த முடிவு அவளுக்குள்ளே இருக்குது. சுயாதீனமா ஃபீல் பண்றா. இப்ப அவள் முடிவெடுக்க தகுதியானவளா ஃபீல் பண்றா. இவ்வளவு நாள் நீங்கள் முடங்கி கிடந்ததுக்கு காரணம் உங்கள் வாழ்க்கை மேல் வேற யாரோ சிலர் எடுத்த முடிவுகள். சிலர் எடுத்த முடிவுகள். அவங்களுக்காக நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க, அவங்களுக்காக தான் நீங்க நிமிரல, அவங்களுக்காக தான் நீங்க இங்க வந்துட்டு இருந்தீங்க, அவங்களுக்காக தான் நடந்தது. இன்றைக்கு அவள் இயேசுவின் வார்த்தை கேட்டு அந்த பெண் தனக்காக முடிவெடுக்க ஆரம்பித்தாள். அவ கேட்கல. இல்லைங்க நீங்க பேசுறது இயேசுவே நீங்க பேசுறது ஜெபாலயத்துக்கு அகெயின்ஸ்டா இருக்கே, கேட்கல. இல்ல யவீரு என்ன ஒரு ஒரு நான் எழுப்பி போறதுக்கு அவர் ஒன்னும் அலோவ் பண்ணலையே, அனுமதி வழங்கலையே, கேட்கல. பைபிள் சொல்லுது, இயேசு கூப்பிட்ட உடனே அவள் ரெஸ்பாண்ட் பண்ணா, சுயமா தீர்மானித்தாள், சுயமா முடிவெடுத்தாள். உங்க தலையில சொல்லுங்க, என் மேல அதிகாரம் செலுத்த, ஆளுகை செய்ய, என்னை கட்டுப்படுத்த இதுவரையிலும் இருந்த அத்தனை காரியங்களும் இன்றைக்கு என்னை விட்டு விலகுகிறது. இன்றைக்கு உங்களை விட்டு விலகுகிறது. இன்றைக்கு உங்க மேல டாமினேஷன் ஸ்பிரிட் கிடையாது. இன்னைக்கு அந்த நபருடைய கையை கர்த்தர் எடுக்கிறார். இன்றைக்கு அந்த ஜெப ஆலயத்தில் உள்ளவர்களை மீறக்கூடிய ஒரு அபிஷேகம் உங்களுக்குள்ள வேலை செய்கிறது. கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். இன்றைக்கு இனிமேல் ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம் உங்களுக்கு ஒரு வட்டம் போட முடியாது. உங்களுடைய பாரம்பரியம் ஒரு வட்டம் போட முடியாது. உங்களுடைய கலாச்சாரம் ஒரு வட்டம் போட முடியாது. உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க, நான் போன வாரம் இப்படியெல்லாம் கேட்கலங்க, புதுசா இருக்குது. ஹலோ, அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வட்டம் போட முடியாது. ஒருவேளை இவ்வளவு நாள் நீங்கள் எழுமாம இருக்கிறீங்களா? இவ்வளவு நாள் வாய்க்காம இருக்கா? இவ்வளவு நாள் சுகமடையாம இருக்கிறீங்களா? இவ்வளவு நாள் பாவத்திலிருந்து விடுதலை இல்லையா? இவ்வளவு நாள் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையா? ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க. யாரோ சிலருடைய அடிமைத்தனத்துக்குள்ள நீங்க இருக்கீங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறீங்க. அதனாலதான் நீங்க எழும்ப முடியல, சுயாதீனமா முடிவெடுக்க முடியல, உங்களுக்கு நல்ல பேச்சு வரல. உங்களுடைய ஒரு பட்டாம்பூச்சி பறக்க வேண்டியதை தூக்கி ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்ச மாதிரி இருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய அந்த அடைக்கப்பட்ட கதவை திறக்கிறார். இப்பொழுது நீங்க விடுதலையாய் பறக்கலாம்.
விடுதலையாய் உங்களை பறக்க விடுகிறார். நீங்கள் இப்பொழுது சுயமாய் தீர்மானிக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நான் சொன்ன அடுத்த வாரம் அந்த 18 வருஷமா அந்த பெரும்பாலும் ஸ்திரீ சுகம் அடைஞ்சிட்டு அடுத்த வாரம் இந்த கோயிலுக்கு வந்திருப்பான்னு நான் சொன்னேன். ஆமாவா இல்லையா? அவன் வந்திருக்கலாம். வந்திருக்கும் போது அவ்வளவு நாள் இருந்தது அவங்களுக்கு சந்தோஷம். அன்னைக்கு அந்த அம்மா வரும்போது அவங்க மூஞ்சில கரிய பூசினாங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமென், ஹல்லேலூயா. அந்த அம்மா ஒரு பெரிய சாட்சியா மாறினாள். அந்த ஜெப ஆலயத்துக்குள்ள யாரெல்லாம் பலவீனமாய் வந்தார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவை தேடி ஓட ஆரம்பித்தார்கள், கிளைம் பண்ண ஆரம்பித்தார்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையை இப்ப கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறார். நீங்கள் சுயாதீனமாய் முடிவெடுக்க வேண்டும். இப்போ யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, யாருடைய கட்டுகளும் உங்க மேல இல்லை. நீங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காந்துருக்கீங்கன்னா பிசாசு உங்களை ஏமாற்றி வச்சிருக்கிறான். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எழும்ப வாருங்கள், எழும்புங்கள், எழும்புங்கள் பிரியமானவர்களே. நான் சொல்றேன், ஹலோ, கீழே விழுந்து எழுந்துருங்கள். கீழே விழ நீங்க பயப்படுறீங்கன்னா எப்படி வண்டி ஓட்டுவீங்க? கீழே விழுங்கள், எழும்புங்கள். ஒரு காரியத்தை புதிதாக நீங்கள் அணுகி தோற்று போங்கள், ஜெயிக்க ஆரம்பிங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ பிரைஸ் காட். நீங்க நினைக்கிறீங்க ஜெயிப்பதான் வெற்றி. இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் முயற்சி எடுத்து தோற்பது கூட வெற்றி. ஐயா தட்டுங்களா, முயற்சி எடுத்து தோற்பது வெற்றி. நான் சொல்கிறேன், நீங்கள் அங்கே கற்றுக்கொள்கிறீர்கள். மேலே போய் லைப்ரரியில் படிச்சு பாருங்க. வெற்றி பெறும் சிந்தனை ஜான் மேக்ஸ்வெல் எழுதியிருக்கிறார். புஸ்தகங்கள் தமிழ்ல இருக்குது. உங்க வாழ்க்கையை மாற்றம், உங்க வாழ்க்கையை மாற்றம். நீங்க முடங்கி இருக்க முடியாது. முடங்கி இருக்கிறீங்கன்னா ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறீங்கன்னா நான் சொல்றேன், you cannot change anything sister. எதையுமே நீங்க மாற்ற முடியாது. எழும்புங்கள், எழும்புங்கள். ஒரு இடத்தை வாங்க முயற்சி எடுங்கள். இல்லைங்க எனக்கு யாருமே இல்லை சொல்றதை நிறுத்துங்கள். 18 வருஷமா பெரும்பாலும் ஸ்திரீக்கு கூட யார் கூட்டம் வந்தான்னு பைபிள் சொல்லுது, யாரும் சொல்லலை. குச்சி தான் கூட வந்துச்சு. நான் சொல்றேன், அந்த குச்சிக்கு ஒரு நன்றி சொல்லி 18 இயர்ஸா எனக்கு என் கூட இருந்தேப்பா அப்படின்னு ஒரு நன்றி சொல்லி தூக்கி போடுங்க. இயேசு உங்களோடு கூட இருக்கிறதை காண்பீர்கள். அபிஷேகம் உங்களோடு இருந்து வேலை செய்வதை நீங்கள் காண்பீர்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? வயதாகி போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. படிப்பறிவு இல்லைன்னு நினைக்காதீங்க. இல்லைங்க நான் ஆம்பளையா இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இல்லை நான் பொம்பளையா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இல்லைங்க எனக்கு ஒண்ணுமே எதையுமே நினைக்காதீங்க. உங்களுக்கு முன்பாக வாழ்கிற நிரூபங்களாக, சாட்சிகளாக என்னையும் என் மனைவி குடும்பத்தையும் வச்சிருக்கிறார் கர்த்தரிங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்த நபரை இவ்வளவு தூரம் கொண்டு வர முடியும்னா நான் சொல்கிறேன், உங்க வாழ்க்கை மலர முடியும், உயர முடியும், சாதிக்க முடியும். எழும்பி கிளைம் பண்ண போங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
Praise God. நீங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள மாட்டிக்க கூடாது. வேலை வேலை வேலைன்னு வேலையில மட்டும் இருக்காதீங்க. வேற ஒன்றை ஆரம்பி. இந்த வாரம் ஒன்றை ஆரம்பி. ஒரு ஐடியாவை கர்த்தர் தருவார், ஒரு யோசனை கர்த்தர் போடுவார். உங்க ஏணியை தூக்கி வேற ஏதோ சின்ன இடத்துல போடாதீங்க. உங்க ஏணியை தூக்கி வானத்துக்கு போடுங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உங்க ஏணியை வானத்துக்கு போடுங்க. சும்மா குறைஞ்ச அமௌண்ட்ல போடாதீங்க. இப்போ மாதம் எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா வந்துடும் போதும், அது போடாதீங்க. மாதம் 10 கோடி தூக்கி போடுங்க. ஏணியை ஏற ஆரம்பிங்க, ஏற ஆரம்பிங்க. உங்கள் மலையை, உங்க மலையை வந்து வெறுமனே எங்க திருத்தணி திருப்பதியில் இருக்கிற மலையில போய் உங்க ஏணியை போட்டுறாதீங்க. இருக்கிறதுலே உயர்ந்த மலையில போய் உங்க ஏணியை போடுங்க. கிளைம் பண்ண ஆரம்பிங்கள், கிளைம் பண்ண ஆரம்பிங்கள். உங்க எஃபர்ட் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். உங்களுடைய ஃபெய்த் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். த்ரூ ஃபெய்த் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர், உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் உங்களை தூக்கிட்டு போகும். உங்களுடைய பிரயாசத்தை கர்த்தர் பார்ப்பார். நான் சொல்றேன், ஜெபாலய தலைவனுக்காக இயேசு இந்த கோயிலுக்குள்ள வரல. 18 வருஷமா கன்சிஸ்டன்சியா ஒரு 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 தவறாமல் தொடர்ந்து ஜெபாலயத்துக்கு 18 வருஷமா வந்துகிட்டு இருந்தாலே அதுக்காக தான் இயேசு உள்ள வந்தார். தட்டி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. விடாதீங்க, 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 விடாதீங்க. யாக்கோபு சொன்னா, ஆசீர்வதிக்கப்பட்டால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். விடாதீங்க. ஒரு வாரம் வர்றது ஒரு வாரம் வராம அப்படிலாம் இருக்காதீங்க. சந்தோஷமா சொல்றேன், நீங்க நல்லா வர்றதை பார்க்காத வரைக்கும் நான் சொல்றேன், இந்த ஊழியத்தினுடைய சக்சஸை பார்க்கவே முடியாது. நீங்க நல்லா இருக்கிறது அந்த ஊழியத்தினுடைய சக்சஸ். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கிளைம் பண்ணுங்க, எழும்புங்க, ஏறுங்க, முயற்சி எடுங்க, மிதிங்க, சாதிங்க. இந்த பாஸ்ட் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டு ஓட ஆரம்பிங்க. நான் சொல்றேன், உங்க பின்னால எல்லாம் ஓடி வரணும். நீங்க எதுக்கு பின்னாலே ஓடக்கூடாது. உங்க பின்னால நீங்க விஷன் டார்கெட்னு ஓடணும். நீங்க உங்களுக்கு நீங்களே செல்ஃப் டிசிப்ளின்டா இருக்கணும். நீங்க உருவாக்குகிற திட்டங்கள், யோசனைகள், சித்தங்கள் பிசாசு மிரண்டிடும். என்னடா இவன் யோசிக்கிறான், என்ன இவன், இவனுக்கு என்ன இருக்கு, எல்லாம் என்ன சொல்றாங்க, வச்சுக்கிட்டு செய்யணுன்றாங்க. இவன் என்ன ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையில முழம் போட போகிறான். நான் சொல்றேன், வெறுங்கையில முழம் போடுறதுக்கு முயற்சி எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை, வசதிகளை ஏற்படுத்தி தருவார். இருக்கிறீங்க? ஆமேனா இல்லையா? உங்களுக்குள்ள ஆவியானவர் பேசுறாரா? இந்த வீர வசனத்தை கேட்கல, நீங்க ஆவியானவருடைய உணர்த்துதலை கேட்குறீங்க. நாளைக்கு இந்த வசனத்தினுடைய வெளிப்பாடா எதையாவது ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஆமே இருக்கிறீங்களா? உள்ள தாண்டல் கற்பணிக்கிறீங்களா? எல்லாரும் எழும்பி நிற்போம். இருதயங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். She Kaapa Lapa ரபோ. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.